IPL 18வது சீசன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஒரு கெட்ட கனவாக மாறியுள்ளது. இதுவரை 11 லீக் போட்டிகளில் விளையாடி இருக்கிறார்கள். இதில் ஒரு வீரர் கூட தொடர்ச்சியாக அபாரமாக செயல்பட்டது கிடையாது. சிஎஸ்கே எப்போதுமே ஒரு சீசனில் சொதப்பினால் அடுத்த சீசனில் அபார எழுச்சியை பெறும். ஆனால் இம்முறை அப்படி நடக்கவில்லை. மெகா ஏலத்தில் வாங்கப்பட்ட ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, விஜய் சங்கர், ரவிச்சந்திரன் அஸ்வின் போன்றவர்கள் தொடர்ந்து படுமோசமாக சொதப்பி அணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தினார்கள். Shoot main villain. சரி, ஏலத்தில் எடுத்தவர்கள்தான் சொதப்பினார்கள் என்று பார்த்தால் தக்கவைக்கப்பட்ட வீரர்களும் தொடர்ந்து படுமோசமாக சொதப்பினார்கள். மதிஷ பதிரனா தொடர்ந்து அதிக ஒயிட்களை வீசி சொதப்பினார். இருப்பினும் இவர் சில ஓவர்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி விக்கெட்களை சாய்த்தார். ஆனால் சிவம் துபேதான் சிஎஸ்கேவுக்கு மெயின் வில்லனாக மாறியிருக்கிறார். 12 கோடி மதிப்பில் தக்கவைக்கப்பட்ட துபே 10 போட்டிகளில் ஒரு அரை சதம் உட்பட 248 ரன்களைதான் அடித்தார். இவருக்கு இம்பாக்ட் வீரராக தான் வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. பவர் பிளே முடிந்த பிறகு சிவம் துபே களமிறங்கும் போது எதிரணிகள் தங்களது ஸ்பின்னர்களை மறைத்து வைத்து விடுவார்கள். ஆனால் தற்போது அப்படியல்ல. 18வது சீசனில் துபேவால் தொடர்ந்து அதிரடி காட்ட முடியவில்லை. பெரிய சிக்சர்களையும் அடிக்க முடியவில்லை. மற்ற வீரர்கள் சொதப்பும்போது அணியில் நீண்ட காலமாக இருக்கும் சீனியர்கள்தான் பொறுப்பை உணர்ந்து விளையாட வேண்டும். ஆனால் துபேவால் அப்படி பொறுப்பாக ஆட முடியவில்லை. வந்த உடனே பெரிய ஷாட்டிற்கு முயற்சித்து ஆட்டமிழந்து விடுகிறார்.